ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், இண்டர்நெட் பேங்கிங் இல்லாமல் mobile banking இல்லாமல் ஒருவருக்கு அல்லது ஒரு நிறுவனத்துக்கு, அதாவது கரண்ட் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு நாம் எப்படி உடனடியாக பணத்தை அனுப்புவது என்று தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். How to transfer money without internet banking or mobile banking immediately. ஓ அது எப்படி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் அனைவருக்குமே என்று சொல்வதை விட சில பேர்களுக்கு internet banking, mobile banking எல்லாம் வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து mobile banking, internet banking எல்லாம் அவர்கள் வைத்திருக்க மாட்டாங்க. ஒன்றா அந்த குறிப்பிட்ட அந்த நபர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா money transfer பண்ணுவாங்க. அந்த தனிப்பட்ட நிறுவனங்கள் இருக்கும். அந்த நிறுவனங்களிடம் சென்று இவ்வளவு பணம் கட்டணும், அதுக்கு வந்து நீங்கள் கட்டுங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆயிரரூவா ஒருவருக்கு சென்ட் பண்ணணுன்னா ஒரு ஆயிரரூவா கட்டி அது கூட அவங்களுக்கு உண்டான அந்த கமிஷன் தொகையும் கொடுத்து கட்ட சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐம்பது அப்படின்லாம் கட்ட சொல்லுவாங்க. இது வந்து சார்ஜ் வந்து கொஞ்சம் கமிஷன் வந்து அதிகமாக இருக்கும். பட் இதே நமக்கு internet banking, mobile banking இருந்தால் நம்மளே பண்ணிக்கலாம். ஆனால் அதுலேயும் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இது இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய தலைப்பு வந்து என்னென்னா, internet banking, mobile mobile banking இல்லாமலேயே நம்ம அனுப்புவது தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்புடைய பேர் வந்து நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. போயிட்டு அதில் வந்து சியூபி இ வேலட் அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த லிங்க்கு அந்த பார்த்தீங்கன்னா transfers, recharge and wallet, City Union Bank லிமிடெடோட இது. இதை வந்து சிட்டி யூனியன் பேங்க் கொடுத்துருந்தாலும் இதை வந்து சிட்டி யூனியன் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வைத்திருக்காதவர்கள் அனைவருமே இதை பயன்படுத்தலாம். யார் வேண்டுமானால் இதனை வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து உங்களுடைய மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு பிறகு உங்களுடைய சீக்ரெட் கொ சீக்ரெட் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கும். உங்களுடைய மொபைல் நம்பரெல்லாம் கொடுங்க. உங்களுடைய mobile number plus secret questions இது எல்லாத்தையும் கொடுத்து உள்ளே உள்ளே போய்க்கிங்க. உள்ளே போனதுக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐக்கான் வந்திருக்கும். இதை உள்ளே போய்க்கிங்க. உள்ளே போனீங்கன்னா இந்த ஹோ ஹோம் ஸ்க்ரீன் இப்படி தான் காட்டும். அதுக்கப்புறம் உங்களுடைய இந்த மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிங்க. அதே மாதிரி வந்து பின் நம்பரையும் வந்து டைப் பண்ணிங்க. இந்த பின் நம்பரெல்லாம் மறக்காதீங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து உள்ளே போயிடும் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே. அடுத்து வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும். வந்துன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதுவே அக்செப்ட் பண்ணிக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து ஃபஸ்ட்டு லோட் பண்ணிக்கணும். அதாவது வந்து வேலெட்னாவே உங்களுக்கு தெரியும், அது purse. இந்த purse இல் வந்து பணம் வைத்து கொள்ளலாம், தேவையான நேரங்களில் purse இலேருந்து எடுத்து செலவழித்துக் கொள்ளலாம் என்பதுதான் கான்செப்ட்டு. ஸோ இந்த இது இந்த இதில் வந்து நீங்கள் வந்து லோட் மணி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கா இல்லையா, இதில் வந்து லோட் மணி கொடுத்து வந்து நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து இதுக்கு வந்து இந்த இ வேலெட் சியூபி இ வேலெட் ஆப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு பணத்தை கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்ததுக்கு பிறகு நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் உடனே வந்து அனுப்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அது வந்து எப்படி கொண்டு வரதுன்னு பார்த்தா, இப்போ இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு ஃபஸ்ட்டு மேலோட்டம் பார்த்துங்க. லோட் மணி இருக்குது, அதை வந்து மொபைல் மொபைலுக்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பே பில் பில்லு வந்து பே பண்ணிக்கலாம். ஃபேவரட்ஸ் அப்படின்னு என்னென்னா நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பெனிஃபிஷரின்னு சொல்லுவாங்க. இந்த ஆட் இந்த நம்ம இண்டர்நெட் பேங்கிங் மொபைல் பேங்கிங்லலாம் நம்ம அனுப்புகிறவங்களுடைய account number, I F S C code, name இதெல்லாம் வச்சு சேவ் பண்ணி வச்சுக்கோமே இல்லையா, கான்டாக்ட் சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி. இதில் வந்து நம்ம ஃபேவரட்ஸ் கொடுத்துட்டோம்னா அது இதுக்குள்ளே வந்துடும். அடுத்து வந்து பெண்டிங் ரெக்வஸ்ட்டு, நம்ம யாருக்காவது பணம் அனுப்ப சொல்லி கேட்டிருந்தால் அந்த ரெக்வஸ்ட் அந்த இதில் இருக்கும். அதே மாதிரி சென்ட் மணி, இதுதான் நம்ம அனுப்புறது. டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இது உங்களுடைய my account. அடுத்து வந்து அக்செப்ட் பேமெண்ட்டு, யாருக்காவது பணம் நமக்கு அனுப்புனா அதை வந்து பண்ணுற இது. உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து லோட் மணி கொடுத்து உள்ளே போய்க்கிங்க. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். லோட் மணி வந்து எதுலேருந்து லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்கும். சியூபி அக்கௌண்ட் வைத்திருப்பவர்களும் என்ன பண்ணலாம்னா இதில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சியூபி அக்கௌண்ட் இல்லாதவர்களும் ஓப்பன் பண்ணிக்கலாம். சியூபி பேங்க் வச்சுருந்தவங்க அவங்க வந்து இதில் சியூபி அதிலேருந்து கிளிக் இது பண்ணி கிளிக் பண்ணிங்க. ஃப்ரம் அதர் பேங்க்கில் வச்சுருக்கிறவங்க வந்து அதர் பேங்க் கொடுத்து அமௌண்ட்டு எவ்வளோன்னு நீங்கள் டைப் பண்ணிங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒரு நூறுரூவா அப்படின்னு டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தோம்னா உங்களுக்கு இதாயிரும். ஒரு செகண்ட், பத்து ரூபானே போடுமே. சப்மிட் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து என்னென்னா இந்த மொபைல் நம்பருக்கு பத்து ரூபா அமௌண்ட்டா ஆமான்னு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுங்க. அடுத்தது சப்மிட் கொடுத்த உடனே வந்து இந்த பத்து ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து எதுலேருந்து இது பண்ணுறீங்க, டெபிட் கார்டு மூலமாக க இது பண்ணுறீங்களான்னு கேட்க. டெபிட் கார்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அந்த சிவிவி நம்பர் அப்புறம் வந்து அந்த பாஸ்வேர்டெல்லாம் அடிக்கணும். அது போக இந்த டெபிட் கார்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஏடிஎம்மில் அடிப்பீங்களா பின் நம்பரு, அந்த நம்பர் அடித்து இது பண்ணணும். அடுத்து வந்து internet banking, இதன் மூலம் மூன்று மூலமாகவும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இதில் வந்து மணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கு பிறகு இப்போ ஹோம் ஸ்க்ரீனுக்கு வந்துடுறேன். இப்போ இதே மாதிரி இந்த பேலன்ஸ் ஒன்று இருக்கா இல்லையா, இந்த இடத்துல உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து எவ்வளோ ஆட் பண்ணி நூறுனா நூறு, ஆயிரம்னா ஆயிரம், அது இங்கே வந்துடும். இந்த வந்த அமௌண்ட் வந்து நீங்கள் அந்த ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மொபைலில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ப்ரீபெய்டாக போஸ்ட்பெய்டாக நம்பர் அதெல்லாம் கொடுத்து பண்ணிக்கலாம். அடுத்தது அதே மாதிரி பே பில்லு பில்லு கட்டிக்கிறதுக்கு, இந்த electricity, insurance, gas, credit card அதெல்லாம். நீங்கள் மெயின் வந்து என்னுடைய ஒரு சஜஷன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு பணம் அனுப்புறதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்கிற என்னுடைய ஒரு சஜஷன்ஸ். ஏன்னா வந்து நம்ம மொபைலுக்கு ரீசார்ஜு, பே பில்ஸ் அப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து நிறையா வழிகள் இருக்குது. பேடிஎம்லாம் அது கொஞ்சம் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இப்போ வந்து நம்ம மெயின் வந்து பார்க்குறது வந்து இப்போ சென்ட் பண்ணி அடுத்தவங்களுக்கு வந்து பணம் அனுப்புறது. உதாரணத்துக்கு செலக்ட் சென்ட் டைப்பு, எந்த மாதிரி அனுப்புகிறீங்க, வந்து சியூபி அக்கௌண்ட்டில் வைத்திருக்கவங்களுக்கு நீங்கள் அனுப்புகிறீங்களா, இல்லை வந்து ஒரு சியூபி வேலட் ஏற்கனவே வச்சுருப்பாங்கள்ல அவங்களுக்கு அனுப்புகிறீங்களா, அந்த கான்டாக்ட் நம்பர் அது கேட்கும். இல்லை வந்து நான் அதர் பேங்க்கில் இருக்க வச்சுருக்கவங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு கேட்கும். அதே மாதிரி ஸ்கேன் அண்ட் பே, அதை வந்து கியூஆர் கோடுன்னு இருக்குமா இல்லையா, அந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்புகிற மாதிரி இது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மற்ற பேங்க்கில் இருக்கிறவங்க அனுப்புகிறவங்க வந்து அதர் பேங்க்குன்னு கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணதுக்கு பின்னாடி பெனிஃபிஷரி அக்கௌண்ட் டைப்பை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து சேவிங்ஸ் பேங்க்கு அக்கௌண்ட்டு இருக்கிறவங்களுக்கு அனுப்புகிறீங்களா, கரண்ட் அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு அனுப்புகிறீங்களா, இல்லை ஓவர் டிராஃப்ட் அக்கௌண்ட் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். நீ இதில் எதுவும் உங்களுக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிங்க. அடுத்து வந்து அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் இங்கே. அடுத்து வந்து அதே அக்கௌண்ட் நம்பர் திரும்ப ரிப்பீட் கொடுங்க. அடுத்து வந்து அவங்களுடைய ஐஎஃப்எஸ்சி நம்பர் கொடுங்க. அடுத்தது வந்து அமௌண்ட்டு, எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு. அடுத்து ரிமார்க்ஸ் என்ன உங்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்க. இப்போ புக்கு வாங்கியிருக்கீங்கன்னா அமௌண்ட் ஃபார் புக் அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டுங்க. அடுத்து வந்து இதனுடைய பின் நம்பர், உள்ளே வரும்போது ஒரு பின் நம்பர் கொடுத்தீங்களா, சேம் அதே தான் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த செகண்டே வந்து உங்களுக்கு வந்து போயிடும். ஐஎம்பிஎஸ் மூலமாக நம்ம அனுப்புகிற மாதிரியா சேம் அதே கான்செப்ட்டு. இதன் மூலமாகவும் ஐஎம்பிஎஸ் அனுப்புனால் உங்களுக்கு சார்ஜ் அதே தான் போகும். ஆனால் அந்த ஐஎம்பிஎஸ்க்கு வந்து என்னென்னா தனியாக நீங்கள் வந்து மொபைல் பேங்கிங்லோ இல்லை இன்டர்நெட் பேங்கிங்லோ உள்ளே போய் தான் பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்து உங்களுக்கு அப்படி இல்லை, சியூபி வாலெட் மூலமாகவே டக்குன்னு கொடுத்து வந்துக்கலாம். சி சில மொபைல் பேங்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு பணம் அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ண சொல்லணும், அந்த பெனிஃபிட்ஸ் வந்து ஆட் பண்ணணும், அதுக்கு பிறகு தான் அனுப்ப முடியும். இதில் ஆடெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, எடுத்தோடனே டக்குன்னு அனுப்பிச்சிடலாம். அனுப்பிவிட்டு சப்மிட் கொடுத்ததுக்கு பிறகு அந்த இந்த கான்டாக்டை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்கும். ஃபேவரட்ஸ், ஆமாங்க நான் சேவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க இது வந்து சேவ் ஆயிரும். உதாரணத்துக்கு இப்போ சேவ் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அது இங்கே வந்து இங்கே இருக்கும். அந்த இது மறுபடியும் உங்களுக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு யூஸ்ஃபுல்ஸ். என் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் என்னுடைய பேங்க் mobile banking இருக்குது, ஆப்பு யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து சியூபிஇ வேலட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது யூஸ் பண்ணுங்கள். பட் ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தீங்கனாலும் இதையும் கூட க்ரியேட் பண்ணி வச்சுங்க. இது உங்களுக்கு பல நேரங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. Thanks for வாட்சிங்.